தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாய் இருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களை எச்சரிக்கின்றார். எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அளவுக்கு அதிகமான ஆசை வேண்டாம். எங்களுடைய வாழ்க்கை பயணம் ஆண்டவரோடு பயணமாகின்ற ஒரு பயணம். அந்த பயணத்திலே எங்களுடைய வாழ்க்கையின் செல்வம் கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். நாங்கள் தேடுகின்ற செல்வம் கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னோடு வாழ்பவர்களும் கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பணத்துக்கும் பொருளுக்கும் சொத்துக்கும் மண்ணுக்கும் நாங்கள் எங்களை ஈடு கொடுத்தால் இறைவனுடைய அன்பை நாங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது. இறைவனுடைய அன்பை நாங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது. இறைவனை அன்பு செய்து இறைவனோடு நான் பயணமாகின்ற பொழுது நான் இறைவனுடைய பாதையிலே நடப்பவனாக நடப்பவளாக நான் உருமாற்றம் பெறுகின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், இறைவனுக்கு முன்னுரிமை இல்லை, இறைவனுக்கு இடமே இல்லை. ஏனென்றால் இவ்வுலக வாழ்க்கை எங்களை இறைவனிடமிருந்து பிரித்து வைத்திருக்கின்றார். பணம் சேர்க்க வேண்டும், சொத்துக்கள் சேர்க்க வேண்டும், நான் மதிப்பும் அந்தஸ்தும் உரியவனாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் மேலானவனாக நான் வாழ வேண்டும், உயர வேண்டும் என்ற எண்ணங்கள் சிந்தனைகளோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவனை நேசிக்க வேண்டும், இறைவனுடைய வழியிலே செல்ல வேண்டும், இறைவனுடைய பாதையை கண்டுகொள்ள வேண்டும், இறைவனுக்குரியவற்றோடு நான் இறைவனுடைய பாதையிலே நான் வழிநடக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல வழிகளிலே மறந்து விடுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் தேடுகின்ற செல்வம் கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். அந்த கிறிஸ்துவை தேடிய பாதையிலே நாங்கள் செல்லவும் அவரோடு அவரிலே இணைந்து வாழவும் இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய உரிமை பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.